உமது சமுதாயத்துக்கு துன்புறுத்தும் வேதனை வருவதற்கு முன் அவர்களை எச்சரிப்பீராக என்று நூஹ் நபியை அவரது சமுதாயத்திடம் நாம் அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள் என்று நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிப்பவன். அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு அவகாசம் தருவான். ALLAHVIN தவணை வரும் பொழுது அது பிற்படுத்தப்பட மாட்டாது. நீங்கள் அறிய வேண்டாமா என்று அவர்கள் கூறினார். என் இறைவா, என் சமுதாயத்தை இரவிலும் பகலிலும் நான் அழைத்தேன் என்று அவர் கூறினார். எனது அழைப்பு வெறுப்பை தவிர வேறு எதையும் அவர்களுக்கு அதிகமாக்கவில்லை. நீ அவர்களை மன்னிப்பதற்காக நான் அவர்களை அழைத்த பொழுதெல்லாம் தமது விரல்களை தமது காதுகளில் வைத்துக் கொண்டிருந்தனர், தமது ஆடைகளால் மூடிக் கொண்டிருந்தனர், பிடிவாதம் பிடித்தனர், அதிகம் அகந்தை கொண்டிருந்தனர். பின்னர் அவர்களை நான் உரத்த குரலில் அழைத்தேன். பின்னர் அவர்களை பகிரங்கமாகவும் அழைத்தேன், மிகவும் இரகசியமாகவும் அழைத்தேன். உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான் என்று கூறினேன். உங்களுக்கு அவன் தொடர்ந்து மழையை அனுப்புவான். செல்வங்கள் மூலமும் மக்கள் மூலமும் உங்களுக்கு உதவுவான். உங்களுக்காக சோலைகளை ஏற்படுத்துவான், உங்களுக்காக நதிகளை ஏற்படுத்துவான். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வுக்கு எந்த மரியாதை வழங்காது இருக்கின்றீர்கள்? உங்களை அவன் பல வகையாக படைத்தான். ஏழு வானங்களை அல்லாஹ் எவ்வாறு அடுக்கடுக்காக படைத்துள்ளான் என்பதை நீங்கள் காணவில்லையா? அவற்றில் சந்திரனை ஒளியாக அமைத்தான், சூரியனை விளக்காக அமைத்தான். அல்லாஹ் உங்களை பூமியிலிருந்தே வளர்த்து பெரிதாக்கியிருக்கிறான். பின்னர் அதிலேயே உங்களை மீட்டுவான், அதிலேயே உங்களை வெளியேற்றுவான். பூமியில் உள்ள பல வழிகள் நீங்கள் செல்வதற்காக அல்லாஹ்வே உங்களுக்காக அதை விரிவாக அமைத்தான் என்று கூறினேன். என் இறைவா, அவர்கள் எனக்கு மாறு செய்துவிட்டனர்.
எவருடைய செல்வமும் சந்ததியும் அவனுக்கு நட்டத்தை ஏற்படுத்துகிறதோ அவனை இவர்கள் பின்பற்றினர் என்று நூஹ் நபி அவர்கள் கூறினர். மிக பெரும் சூழ்ச்சியை அவர்கள் செய்தனர். உங்கள் கடவுள்களை விட்டு விடாதீர்கள். வத்து, சுவாஹு, யாஹூஸ், யாக்கூக், நஸர் ஆகியவற்றை தெய்வங்களை விட்டு விடாதீர்கள் என்று அவர்கள் கூறினர். அதிகமானோரை அவர்கள் வழி கெடுத்து விட்டனர். எனவே அநீதி இழைத்தவர்களுக்கு வழிகேட்டைத் தவிர வேறு எதையும் அதிகமாக்காதே என்று பிரார்த்தித்தார். அவர்களது குற்றங்கள் காரணமாக மூழ்கடிக்கப்பட்டு நரகில் நுழைவிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வையன்றி தமக்கு உதவியாளர்களை அவர்கள் காண மாட்டார்கள். என் இறைவா, பூமியில் வசிக்கும் உன்னை மறுப்பவர்களில் ஒருவரையும் விட்டு வைக்காதே என்று நூஹ் நபி அவர்கள் கூறினார். நீ அவர்களை விட்டு வைத்தால் உனது அடியார்களை அவர்கள் வழிகெடுப்பார்கள். உன்னை மறுக்கும் பாவியைத் தவிர அவர்கள் பெற்றெடுக்க மாட்டார்கள். என் இறைவா, என்னையும் எனது பெற்றோர்களையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவர்களையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அநீதி இழைத்தவர்களுக்கு அழிவைத் தவிர வேறு எதையும் அதிகமாக்காதே எனவும் பிரார்த்தித்தார்.